ஜெய் சர்க்குருநாதா. எல்லாம் வல்ல குருநாதருடைய அருட்பெரும் கருணையினால் இப்போ நீங்கள் பார்க்குறது ஷிரடியில் இருக்கக்கூடிய பிரசாதாலயா. அதாவது சாய்நாதர் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே பாபாவே பல அடியார்களுக்கு சமைத்து போட்ட லீலைகள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், படிச்சிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் இந்த அன்னதான சேவையை முழுமையாக எடுத்து செய்ததனுடைய பெருமை அன்னை ராதாகிருஷ்ணமாயை சாரும். ஏன்னா அவங்க படிச்சிருப்பீங்க சச்சரிதத்தில், ஷிரடி சேத்திரத்துக்கு எந்த விழாவானாலும் அன்னையினுடைய இடத்துல தான் அத்தனை பேருக்கும் ஆகாரம் ஏற்பாடாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல் இந்த ஷிரடி சேத்திரத்தில் வந்தவர்களுக்கு வாயார பசிக்கு ஒரு அன்னம் கொடுக்கக்கூடிய ஒரு சேத்திரமாக விளங்கக்கூடியது தான் நம்மளுடைய ஷிரடி சேத்திரம். ஷிரடி சேத்திரத்துக்கு வரக்கூடிய எண்ணற்ற பக்தர்கள், ஏழைகள், ஃபக்கீர்கள், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பிக்ஷை எடுக்கக்கூடியவர்கள், எத்தகையவர்களாக இருந்தாலும் அத்தனைவர்களையும் சமமாக பாவித்து இந்த இடத்துல ஆகாரம் வந்து கொடுக்கப்படுது. அதாவது உணவு வந்து கொடுக்கப்படுது. ஸோ நீங்கள் ஷிரடிக்கு வர்றீங்க அப்படின்னா ஷிரடி கோவில்லேருந்து ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, பக்கத்தில் தான் இருக்குது. எல்லா ஆட்டோக்காரங்களையும் கேட்டால் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து ஒரு முறையாவது பாபாவுடைய அந்த பிரசாதத்தை சாப்பிடணுன்றது அடியனுடைய ஒரு எண்ணம். ஸோ நீங்கள் ஷிரடிக்கு வரீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கபலமாவது இங்கே உணவை ஏற்றுக்குங்க. குருநாதருடைய பரம அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையிலையும் குருநாதருடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்றத யாரும் மறந்துடாதீங்க. என் கூட வர அத்தனை பக்தர்களையும் எப்பொழுதும் இந்த இடத்துக்கு கூட்டு போய் அந்த ஆகாரத்தை உண்ணும்படியாக சுவாமி கிருபை பண்ணுவார். அதனால் இந்த முறையும் அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்கார். அதற்காக இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஷிரடிக்கு வந்தீங்கன்னா குருநாதருடைய அன்னதான பிரசாதத்தை சாப்பிடுங்க. ஓம் சாய்ராம்.